அந்த அஸ்திரம் வீரபாகு உள்ளிட்ட அனைவரையும் மூர்ச்சையடைய செய்யவே ஆரவாரம் செய்த பானுகோபன் அவர்களின் கை கால்களை கட்டி கடலுக்குள் தூக்கி வீசிவிட்டான். இந்த விவரம் முருகனுக்கு தெரிய வரவே அவர் கோபத்துடன் தன் வேலாயுதத்தை கடல் மீது வீசி எறிந்தார். அது கண்டு கடலரசன் நடுங்கினான். அந்த வேல் மோகனாஸ்திரத்தின் பிடிக்கு அகப்பட்டு மூச்சு திணறிக் கொண்டிருந்த எல்லோரையும் விடுவித்தது. கடலின் மேல் மட்டத்திற்கு வந்த பூதகணங்களும் வீரபாகுவும் முருகனை வாழ்த்தினர். தன்னை மடக்கி பிடித்த பானுகோபனை அழிப்பேன் அல்லது தீக்குளித்து இறப்பேன் என்று வீரபாகு சபதம் செய்தான். பானுகோபன் வெற்றி களிப்பில் தந்தையிடம் விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ஒரு தூதுவன் வேகமாக வந்து வீரபாகு மீண்டும் தப்பிவிட்டதை சொன்னான். அப்போது சூரனின் மகன் இரண்யன் வந்தான். தந்தைக்கு நல்ல புத்தி சொன்னான். சிவனால் தான் நாம் இவ்வளவு பாக்கியம் அடைந்தோம். அந்த சிவ மைந்தனையே அழிக்க துடிப்பது எவ்வகையிலும் நியாயமல்ல. மேலும் அவனை அழிக்கவும் முடியாது. இந்த முயற்சியில் நம் அசுரகுலம் அழிந்துவிடும் என எச்சரித்தான். பத்மாசுரனோ பெற்ற மகன் மீதே எரிச்சல் பட்டான். இப்படியெல்லாம் பேசினால் அவனை விழுங்கி விடுவதாக சொன்னான். இரண்யன் வேறு வழியின்றி வீரபாகுவை எதிர்க்க சென்றான். ஆவேசமாக போரிட்டான். ஆனால் தாக்குப்பிடிக்க முடியாமல் கடலுக்கு அடியில் மீன் வடிவில் ஒளிந்து கொண்டான். அடுத்து சூரனின் இன்னொரு மகனும் பத்ரகாளியின் பக்தனுமான அக்னிமுகன் போருக்கு கிளம்பினான். அவனுக்கு வெற்றி கிடைக்கும் என அருள்பாலித்தாள் காளி. காளியே சொன்ன பிறகு மாற்றாக என்ன நடந்துவிடும்? பராசக்தியின் அம்சமல்லவா அவள்? ஆனால் காளியின் வாக்கு இந்த இடத்தில் பொய்த்து போனது. வீரபாகு அக்னிமுகனை பந்தாடி விட்டான். தன் பக்தனை காப்பாற்ற காளியே சிங்க வாகனத்தில் வந்து வானில் நின்றபடி சூலாயுதத்துடன் வீரபாகுவை தாக்கினாள். தேவியே தன்னை எதிர்த்து நேரத்திலும் கூட வீரபாகு தயங்காமல் அவளுடன் போரிட்டான். பெண் என்பதால் அவளை கொல்லாமல் விண்ணில் பறந்து அவளது மார்பில் அடித்து கீழே தள்ளினான். காளிதேவி தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு சிங்க வாகனத்தில் ஏறி தன் இடத்திற்கு போய்விட்டாள். இதன் மூலம் காளி தோற்றதாக ஆகிவிடாது. அநியாயம் செய்வோர் நன்றாக இருக்கிறார்கள், நல்லவர்களைத்தான் தெய்வம் மேலும் மேலும் கஷ்டப்படுத்துகிறது என்று குற்றச்சாட்டு நம்மிடத்தில் அதிகமாகவே உண்டு. தவறு செய்தவனாயினும் தன்னை வணங்கிய புண்ணியத்திற்காக காளி அவனுக்கு உதவினாள். அந்த காலம் முடிந்ததும் பின்வாங்கிவிட்டாள். கெட்டவர்களுக்கு தெய்வம் துணை போவதில்லை என்பதே இது காட்டுகிறது. காளி பின்வாங்கினால் அது கண்டு கலங்காத அக்னிமுகன் வீரபாகுடன் கடுமையாக மோதினான். முடிவில் அவனும் விண்ணுலகையே அடைந்தான். தன் பிள்ளைகளெல்லாம் பறிகொடுத்த பிறகு தம்பி சிங்கமுகனை போருக்கு அனுப்பினான் சூரபத்மன்.